வரக்கூடாது, பேச வேண்டாம், ஒருத்தர் பாத்துக்க வேண்டாம். கணவன் இறந்தா மனைவி கிட்ட போக முடியல, மனைவி இறந்தா கணவன் கிட்ட போக முடியல. இவ்வளவு சாமி இருந்து என்ன பண்ணுச்சு? கந்தன் திருநீர் அணிந்தால் கண்டவினி ஓடிவிடும், உன்னகங்கள் மாறி இன்பமும் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் திருநீர் அணிந்தால் கண்டவினி ஓடி. கேட்டோம்ல அந்த பாட்டெல்லாம். கொரோனா வந்தப்ப என்ன பண்ணிருக்கணும்? கொஞ்சம் ஊதி எடுத்துக்கணும். கந்தன் திருநீ மாஸ்கெல்லாம் நீங்க போட வேண்டாம். கந்தன் திருநீ முடிஞ்சு போச்சே. கொரோனா தானே வந்துச்சு, ஒரு தொந்தரவு இல்லையே. நேரா பள்ளிவாசலுக்கு போ, அப்படியே படுக்கப்பட்டு தோழர் நடத்து லா இல்லல்லாஹி முஹம்மது ரசூலுல்லாஹி அல்லாஹ்னு அசுரத்திலிருந்து அத்தனை பேருக்கு கொரோனா விட்டு போ ஓடிடட்டும். கோயில்ல பண்ணலாம்ல, போய் ஜப ஜபக்கூட்டத்தில் கொண்ட படுக்க வை. இப்போ இப்போ யாருக்கு கொரோனான்னா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற ஜனாதிபதியா இருக்கிற ஜோ பைடனுக்கு இப்போ கொரோனா தனிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஜோ பைடனை எடுத்து ஓரமா ஓட்டாங்க. தனியா கிடையா, டாக்டர் வரலாம், செவிலியர் வரலாம், வேற யாரும் போக முடியாது. யாருக்காவது வந்துட்டா என்ன பண்றது? துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ், எங்க ஊர் எங்க பக்கத்து ஊர் பொண்ணு, கோபாலையர் பேத்தி தான். பல பேருக்கெல்லாம் எட்டி நினைக்க வேண்டாம் நீங்க. எங்க ஊர் எங்க ஊர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர். ஆமா, பைங்கா நாடுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அவங்க தாத்தா கோபாலையர்னு பேரு. இங்கதான் தஞ்சை திருவாரூர் மாவட்டம் பைங்கா நாடுக்கும் பக்கத்துல உள்ள ஒரு சின்ன கிராமத்துல கோபாலையர் பேத்தி தான் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா இருக்கிற கமலா ஹாரிஸ். அவங்க தான் இப்ப மறுபடியும் அந்த கட்சிக்கு ஜனாதிபதியா வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஜெயிச்சா. அப்படி இல்லைன்னா யார் ஜெயிப்பாருன்னு கேட்டீங்கன்னா அவர் பழைய ஜனாதிபதி ட்ரம்பே வந்துருவாரு அப்படின்னு ஒரு பக்கம் எழுதுறான். அந்த ஜனாதிபதியா இருக்கிற உதவி ஜனாதிபதியா இருக்கிற கமலா ஹாரிஸ் அது நல்ல மாட்டுக்கறி ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். யாரு? நம்ம கோபாலையர் பேத்தி இருக்குல்ல, அதாவது நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, நம்ம கோபாலையர் பேத்தி மாட்டுக்கறி ரொம்ப விரும்பி, அதான் கலாச்சாரம் அது மாதிரி. அப்ப இங்க முருங்கைக்காய் தின்னுட்டு உட்காந்துருக்க முடியும், முருங்கைக்காய் தின்னுட்டு உட்கார முடியாது. உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்டு உட்காந்து, உருளைக்கிழங்கு வேணா.